குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. உலக மக்கள் அனைவருக்கும் வரக்கூடிய 2025 எல்லா விதமான பொருளாதார முன்னேற்றங்களையும் உடல் ஆரோக்கியத்தையும் நிம்மதியான வாழ்க்கை சூழ்நிலையும் தரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை துவங்குறேன். 2025 புத்தாண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தர இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயங்கள் நீங்கள் துணிஞ்சு செய்யலாம், எதெல்லாம் தவிர்க்கணும், எதுல எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை டீட்டெயில்டாக நம்ம சொல்லிவிடுவேன். ஸோ இது வந்து உங்களுக்கு எதுக்கு அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய 2025 நீங்கள் எப்படி பிளான் பண்ணுறீங்க, எப்படி பிளான் பண்ணால் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த வருஷத்தை கடக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. 2025 ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சிகள் நிறைந்த வருடம். என்னென்னா வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இந்த 4 கிரகங்களுமே 2025 பெயர்ச்சி ஆகுது. ஸோ இந்த பெயர்ச்சி என்னென்ன விஷயங்களுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக, என்னென்ன விஷயங்களுக்கு உங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சனீஸ்வர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2, 3க்கு அதிபதி. இது வரைக்கும் 3ஆம் இடத்துலேருந்து வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் கடைசியில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். முதல்ல ஏழரை சனி முடிஞ்சு கிட்டத்தட்ட 2.5 வருஷம்தான் உங்களுக்கு ஆச்சு. 3ஆம் இடத்துல சனி இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் எல்லா விதமான விஷயங்கள்லையும் ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், ஏதோ ஒரு வகையில் உதவிகள், கஷ்டப்பட்டாவது ஒரு உங்களுடைய முயற்சிகளை, உங்களுடைய காரியங்களை அதிகப்படியான முயற்சிகள் போட்டு ஏதோ ஒரு வகையில் அப்படியே தட்டி தடுமாறி ஃபைனலாக செஞ்சும் காட்டிட்டீங்க. ஓரளவுக்கு சப்போர்ட் கொடுத்துருந்து அக்கம் பக்கத்தினர்கிட்டையும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்கிட்டையும் உங்களுடைய வாடிக்கையாளர்கிட்டையும் சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகளை கொடுத்துருந்துருக்கும். கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்டையும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை கொடுத்துருக்கும். சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கும் மூன்றாம் இடத்தை சனியினால். இப்போ மார்ச் மாதம் கடைசியில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான கும்பராசியிலேருந்து 4ஆம் இடமான மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சு 2.5 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே அர்த்தராஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தாச்சு தனுசுக்கு. என்ன சார் இவ்வளோதான் சனி நம்மளை படுத்துவார், இதுக்கு மேலே முடியாது சார் அப்படின்னு சொல்கிறது கேட்குது.
நான்காம் இடத்துல சனி பகவான் அர்த்தராஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து அமர்றாரு. அது உங்களுக்கு நெகட்டிவா இல்லை பாசிட்டிவா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தனுசு ராசிக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இரண்டாம் அதிபதி 4ல். இப்போ குடும்பம், வருமானம், உங்களுடைய பழக்க வழக்கங்கள், உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் அப்படிங்கிற ஒரு நல்ல பாவத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி தன் வீட்டுக்கு வளர்ச்சி ஸ்தானத்தில் போய் அமர்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இப்போ நான்காம் இடத்து சனி பகவான் என்ன செய்யும் அப்படின்னா, உங்களுக்கு நான்காம் இடத்துல சனி இருக்கும்போது தாய் வழி உறவுகள்னாலையும் தாயார்னாலையும் ஒரு கசப்பான அனுபவங்களை கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இரண்டாவதா நிலம், சொத்து, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வைக்கும். சில நேரங்களில் வாகனத்தை ரொம்ப வேகமாக இயக்கும்போது சின்ன சின்ன விபத்துக்கள் நடப்பதற்கும் காரணமாக அந்த சனி பகவான் இருக்கார், இல்லைன்னு சொல்லலை. நான் இரண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறதுனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, இரண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறதுனால இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சார் எனக்கு குடும்பமே அமையலை சார், குடும்பத்தில் நிம்மதி இல்லை சார், குடும்பம் அமையாமல் சிங்கிளாகவே இருந்துட்டு இருக்கேன் சார் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு குடும்பம் விருத்தி ஆகும். யாரெல்லாம் தனுசு ராசி என்பவர்கள் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்களோ எல்லா தனுசு ராசி என்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பம் விருத்தியாவதை யாராலும் தடுக்க முடியாது. 2, 7 அதிபதிகள் தசாபுத்தியில் சம்மந்தப்பட்டால் கண்டிப்பாக திருமணம் நடந்துடும், குடும்ப விருத்தி ஆகிடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சனி சப்போர்ட் பண்ணுவார், ஃபுல் சப்போர்ட் பண்ணுவார். சார் நிறைய சம்பாதிக்கிறேன் சார், எதுக்குமே சேமிக்க முடியல, கையில் இருக்கிற காசு பூரா விரையம் ஆகிட்டு இருக்கு, சம்பாதிக்கிறத விட செலவு அதிகமாகிட்டு இருக்கு, செலவு செய்யறதுக்காக கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது, இன்னும் நல்லா சம்பாதிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு சம்பாதித்த காசை ஒரு 10% அல்லது ஒரு 5% இந்த காலகட்டம் சேமிக்க முடியும். பேங்க் பேலன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு உயரக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுது. ரொம்ப நல்ல விஷயம் அது. அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் இல்லையா? இது வரைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திணறிட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய வாக்கை காப்பாற்றுவீங்க. ஒருத்தருக்கு ஒரு நாளில் ஒரு மாதத்தில் உங்களுக்கு இந்த காசு பணம் வாங்குகிறோம், ரொட்டேஷனுக்கு வாங்குகிறோம், ஒரு மாதத்தில் நான் திருப்பி கொடுத்துட்றேன்னு சொல்லுவோம். நம்மளால் சில நேரங்கள் இல்லை பல நேரங்களில் கொடுக்க முடியாது. ஸோ அதை தாண்டி அந்த கஷ்டங்களெல்லாம் அனுபவித்து உன்னி வரக்கூடிய காலகட்டங்களில் சொன்னால் சொன்னபடி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் கிடைச்சிடும். கண்டிப்பாக நீங்கள் சொன்னதை காப்பாற்றுவீங்க, வாக்கு காப்பாற்றப்படும் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் இந்த காலகட்டம் நீங்கள் யாருக்காவது ப்ளஸ் பண்ணீங்க, நல்லா இரு அப்படின்னு சொல்லி ப்ளஸ் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். அதே நேரத்தில் யாரையும் வெறுத்து பேசுனீங்க, சபிச்சிங்கனாலும் அதுவும் நடந்துடும். ஸோ அதில் கவனம் வேணும். குடும்ப விருத்தியாகும். ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே நல்லாவே படிப்பாங்க. படிப்பில் எந்த விதமான பிரச்சனைகள் இல்லை. கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும், லாஸ்ட் மினிட்ல படிப்பாங்க, போய் நல்ல மார்க் வாங்கிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல்கள் இருக்குது.
ஸோ நாலாம் இடத்து சனி தாயாருக்கு உங்களுக்கு கசப்பான அனுபவங்களை கொடுக்கும், தாய் வழி உறவுகளுக்குள்ள கசப்பான அனுபவங்களை கொடுக்கும். முக்கியமாக உங்களுடைய திறமை, உங்களுடைய சுயதிறன் மற்றவர்கள் நம்பவே மாட்டாங்க, ஏற்றுக்கவே மாட்டாங்க. நீ ஏன் அதை பண்ண அப்படின்னு கூட கேட்க மாட்டாங்க. இவ்வளோதானே போ அப்படிம்பாங்க. இதை விட ரொம்ப சீப்பாக இன்னொருத்தன் பண்ணிட்டு வருவான், அவனை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. நம்மளுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காது, திறமை சோதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. அதை பற்றி எந்த கவலையும் படாமல் உங்கள் வேலையை உண்டு நீங்கள் உடன் இருந்துகிட்டே இருங்க. கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த காலகட்டம் வந்துடலாம். கையில் இருக்கக்கூடிய காசு பணங்களை உங்களுடைய தொழிலுக்கு, உங்களுடைய தொழிலினுடைய வளர்ச்சிக்கு அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் செய்வீங்க. அதே போல் கையில் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர நிலத்துலேயோ நகையிலையோ ஏதோ ஒரு அசட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு எண்ணம் வரும், அதுவும் செய்வீங்க. அது நல்ல விஷயந்தான். இந்த நாலாம் இடத்து சனி உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். கைகால் வலியோ, மூட்டு வலிகளோ, இல்லை ஜீரண உறுப்பில் பாதிப்புகளோ, இருதய கோளாறுகளோ, சுவாசத்தில் பிரச்சனையோ, காது மூக்கு தொண்டை ENT பிரச்சனையோ, கால் பாதங்களில் எரிச்சலோ, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உடல் தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புகளை சொல்லுது. நான் சொன்ன இந்த உடல் தொந்தரவுகள் தான் வரும், வேற ஒன்றும் பெருசாக வராது நாலாம் இடத்து சனி அப்படிங்கிறதுனால. ஸோ நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையை ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார் இல்லையா? இப்போ ஆறாம் இடத்தை சனி பார்க்கறதுனால, 3 கூடியவர் ஆறாம் இடத்தை, 2 கூடியவர் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால பொருளாதார ரீதியாக இருந்து வந்த அத்துணை தடைதாமதங்களும் நீங்கள் 2, 6 தொடர்பு வருது இல்லையா? அதனால் பொருளாதார ரீதியான தடைகள் அனைத்துமே நீங்கும். எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். உங்களுடைய வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். ஆனால் வேலையில் பிரச்சனைகள் நீங்கினாலுமே அந்த வேலையில் நீங்கள் என்ன தான் ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுக்க மாட்டாங்க. ஸோ அது ஆல்ரெடி சொன்ன விஷயந்தான். அப்போ அதை பற்றி கவலைப்படாமல் கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற விஷயத்தை மைண்டில் உள்வாங்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செஞ்சுட்டே வாங்க. வரக்கூடிய நாட்களில், அதாவது பின் நாட்களில் நீங்கள் செய்த செயலுக்குண்டான நல்லதொரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல வளர்ச்சி, மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்காது. இப்போ அதை உங்களுக்கு டெஸ்ட் பண்ணுது அப்படின்னு நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். தாய்மாமன்கிட்டையும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். தாய்மாமன்கிட்டையும் கருத்து வேறுபாடுகள் வரும். கொஞ்சம் அவர் நம்மளுக்கு ஆப்போசிட்டாக நடந்துக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். வேலையில் நிறைய இடமாற்றங்கள், சொந்த ஊரை விட்டு சொந்த ஏரியா விட்டு கொஞ்சம் வெளியில் போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. 10ஆம் இடத்துல பார்க்கும்போது தொழிலில் ஒர்க்லோடு அதிகமாகும். தொழிலையும் சின்ன சின்ன எதிர்ப்புகளை நம்ம பார்க்க முடியும், எதிர்ப்புகளை பார்க்க முடியும். இருந்தாலும் நாலாம் இடத்து சனி பகவான் 4ஆம் இடத்து சனி பகவான் 6, 10 தொடர்பு கொள்ளும்போது பொருளாதாரத்தை அங்கேயும் தடை செய்ய போகிறது கிடையாது. தொழிலில் மட்டும் கண்ணுங்கருத்துமாக இருக்கணும். அதிகமாக ஒர்க்லோடு இருக்கும். காலையில் 8 மணிக்கு போனால் சாயங்காலம் 5:30க்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறி காலையில் 8 மணிக்கு போனால் நைட்டு 8 மணி ஆகுதா 10 மணி ஆகுதா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்துடுவீங்க. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களும் அதிகமாக அவங்களுடைய உடல் உழைப்பை தர வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். மாமியார் மூலமாகவும் கசப்பான அனுபவங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். தாய் மாமன், மாமியார், அம்மா, இந்த 3 உறவுகளுமே கொஞ்சம் நம்மளுக்கு காயப்படுத்துவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க அப்படிங்கிறத சொல்லுது. சனியினுடைய 10ஆம் பார்வை ராசிக்குள்ளேயே விழுகுது, ராசிலேயே விழுகுது. ஸோ அந்த சனியினுடைய பார்வை ராசிக்குள்ளே விழுகிறது தான் உடல் தொந்தரவுகளுக்கு காரணமே. முதல்ல நை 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 நம்மளுக்குள்ளேயே நம்ம நெகட்டிவாக இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நெகட்டிவாக நினச்சிக்குவோம். இந்த மாதிரி இல்லாமல் உடல் உழைப்பு ரொம்ப முக்கியம். எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் போகணும், பிடிக்கணும், இப்படி எதை பண்ணணும் எதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இருந்துகிட்டு இருந்தது அப்படின்னா இந்த அஷ்டாஷ்டம சனி உங்களை எந்த பாதிப்பும் செய்யாது. மாறாக உங்களை தொழிலில் வேலை அமைப்புகளில் மிகப்பெரிய லெவலில் உங்களை கொண்டு போய் உட்கார வச்சிடும். முழுக்க முழுக்க உடல் உழைப்பு போடணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சார் நான் ஒயிட் கலர் ஜாப், என்னால் உடல் உழைப்பெல்லாம் போட முடியாதுனால ஜிம்முக்கு போங்க, வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க, ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுங்கள். டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 hour exercise பண்ணுங்கள். அல்லது உங்களுடைய வேலைகளை துணி துவைக்கிறதுலேருந்து பாத்திரங்கள் உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்து பழகுங்க. அதை தான் சனி விரும்புவார். கொஞ்சம் அழுக்காக இருக்க வைப்பார், அவ்வளோதான். அடுத்ததாக குரு பகவான். இது வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்தார். மே மாதம் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வரார். May, June, July, August, September, October. October 19ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல தான் அந்த குரு பகவான் இருக்கார். குருவினுடைய பார்வை பூர்ணமாக கிடைக்குது. எகெயின் திருமணமாகாதவங்களுக்கு, குடும்பம் அமையாதவங்களுக்கு திருமணமாகிறதும் குடும்பம் அமைகிறதும் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுது. உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானம் நல்லபடியாக பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளையும் சொல்லுது. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இரண்டாவது குழந்தைக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறத சொல்லுது. சார் முதல்ல ஒரு பெண்ணு, பின்னாடி ஒரு ஆண் வேணும்னு நினைக்கிற முயற்சி எடுத்துகிட்டே இருக்கிறோம், கிடைக்கல. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கிடைக்கும். அதே போல் 7ஆம் இடத்துல அந்த குரு இருக்கார் இல்லைங்களா? 7ஆம் இடத்துல குரு இருந்து வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக நல்லா சம்பாதிக்க வைப்பார். பொதுஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான பெயர் புகழ் அந்தஸ்தை கொடுப்பார். வேலையில் தொழிலில் நிறைய ஏரியாக்களை சுத்த வைப்பார். நிறைய நண்பர்களை பழக்கப்படுத்துவார். நட்பு வட்டம் விரிவடையும். நிறைய கம்யூனிகேஷன் கிடைக்கும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமையை கொடுப்பார். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அனுசரித்து போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டாகும். வாழ்க்கை துணை எவ்வளவு தவறுகள் செய்தாலும், எவ்வளவு கொஞ்சம் லோவாக ஃபீல் பண்ணாலும் நீங்கள் அவங்களுக்கு முழு சப்போர்ட்டை கொடுப்பீங்க. ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு என்ன ஆதரவு கொடுக்க முடியுமோ அந்த ஆதரவை இந்த காலகட்டம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு தருவீர்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
குரு ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்வை செய்கிறார், லாபஸ்தானத்தை. இப்போது ராசியாதிபதி லாபத்தை பார்க்கும்போது உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக உங்களுடைய லாப நோக்கத்திற்காகவே செய்யப்படும் அப்படிங்கிறத மற்றவர்களும் உணருவாங்க. ஆனால் அது மற்றவர்கள் பார்வைக்கு தவறாக தெரியாது. மற்றவருடைய பார்வைக்கு அது தவறாக தெரியாது. அது சரி, ஆமாம், அவங்க இருக்கிறாங்க, இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கா, அவங்க பண்ணுறாங்க, அதில் என்னப்பா தப்பு அப்படின்னு சொல்லி அவங்களும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஆனால் உங்களுடைய காரியங்கள் கண்டிப்பாக நல்ல பலனை தரும். இறுதியில் எடுத்ததையுமே அந்த நல்ல ரிசல்ட்டை கொடுத்தாது. ஹார்ட் ஒர்க் போட்டுக்கிட்டே இருக்கணும். போட்டுகிட்டே இருக்கும்போது ஃபைனல் ரிசல்ட் வந்து உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். நினச்ச காரியம் நினச்சபடி சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தேறும், எந்த மாற்றமும் இல்லை. குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குது. தனுசு ராசி புத்துயிர் பெறக்கூடிய காலம், இதில் எந்த மாற்றமும் இல்லை. இது வரைக்கும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது. 10ஆம் இடத்துல கேது, 4ஆம் இடத்துல ராகு, ராசிக்கு 6ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியான குரு போய் மறைஞ்சிருந்தார். இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது. எல்லாத்தையும் தாண்டி புத்துயிர் பெறக்கூடிய காலம். புதுசாக ஒரு குழந்தை பிறந்து அடுத்தடுத்த வேலைகளை செய்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப ரெஃப்ரெஷ்டாக ஃபீல் பண்ணுவீங்க குரு பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால. இழந்த புகழ், அந்தஸ்து, பெயர் எல்லாமே கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய தொந்தரவுகள் இருந்தது. நிறைய உங்களுடைய பெயரை டேமேஜ் ஆகிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய இயலாமையினால் அது நடந்திருக்கும். இனிமேல் அந்த வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய இழந்த புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை பெற்றெடுக்கக்கூடிய மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்க்குறார். சகோதரஸ்தானம் பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. தேவையான நேரத்தில், தேவையான இடத்துல தேவையான உதவிகள் கிடைக்கும். வீடு, வண்டி, வாகனம், நிலம் சம்பந்தமான விஷயங்கள், அந்த பத்திரம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். முழு தைரியத்தோட பதட்டம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்வீங்க. அதனால தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்குது. அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அடுத்தது ராகு கேது பயிற்சி. ராகு 4ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்திற்கு மே மாதத்தில் பயிற்சி ஆகிறார். மே கடைசியில். கேது ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சிறாரு. 3ஆம் இடத்துல ராகுவும் 9ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறது உங்களுக்கு மேலும் கூடுதல் பலம் தான். நெகட்டிவான விஷயங்கள் இல்லை. என்ன கம்யூனிகேஷனை மட்டும் சரி பண்ணிக்கோங்க. மனசில் நினச்சதை வாயில் சொல்ல முடியாது, பார்த்து பேசுங்க, அவ்வளோதான். வேறு ஒரு நெகட்டிவும் இல்லை இங்கே. இப்போது இந்த வருடத்திற்குண்டான உங்களுக்கு உண்டான வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, வில்வம் வாங்கி கொடுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த வருடம் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் நிம்மதியான வாழ்க்கை சூழலையும் தரும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்துக்கு இல்லை. ஸோ இந்த வருடத்தில் நிறைய பாசிட்டிவ் இருக்குது. சரியாக பிளான் பண்ணால் நல்லபடியாக அந்த வருடத்தை கழிக்கலாம். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.